விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே முக்குலத்தோர் புலிப்படை சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அதன் தலைவர் நடிகர் கருணாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். கூட்டத்தில் பேசிய அவர், பாஜகவின் தாமரை நாட்டுக்கே நாசம் என்றும் தமிழகத்தில் அந்த கட்சி ஒருபோதும் காலூன்ற முடியாது என்றும் கடுமையாக விமர்சித்தார். மேலும், ஓபிஎஸ்ஐ நம்ப வைத்து பாஜக கழுத்தறுத்துவிட்டதாகவும் டிடிவி தினகரன் சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடுவதாகவும் அவர் சாடினார். நடிகர் விஜய்க்கு மறைமுகமாக சவால் விடுத்த கருணாஸ், படர்தாமரை உடம்புக்கு நாசம், ஆகாயத் தாமரை குலத்திற்கு நாசம், பாஜகவின் தாமரை நாட்டுக்கு நாசம் என்றார். மேலும், முத்துராமலிங்க தேவரை ஏன் கொள்கை தலைவராக விஜய் ஏற்கவில்லை என கேள்வி எழுப்பிய அவர், கட்சி ஆரம்பித்த உடனே முதல்வர் கனவு காண்பது விஜயின் பேராசை என்றும் குறிப்பிட்டார். திமுகவுடன் கூட்டணி வைத்ததே பாஜகவை தடுக்கத்தான் என தெரிவித்த அவர், தேர்தல் களத்தில் மக்கள் தீர்ப்பே இறுதியானது என கூறினார்.
கூடாதா? எப்படி கேட்பது? எதனால் கேட்பது? வாக்கால் தான் கேட்க முடியும். இந்த இனத்திற்கு ஒரு தவறு நாம் செய்தால் இந்த இனம் முற்றிலுமாக நம்மை மறந்துவிடும், அவர்களுடைய வாக்கு மாறிவிடும் என்கின்ற பயத்தை நீ ஆளுகின்ற கட்சிக்கோ ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்கோ நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும்.
அதாவது நாங்கள் இரண்டு பேருமே வந்து அம்மா வளர்த்த பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி இபிஎஸும் டிடிவி தினகரன் வந்து ஒன்றா பேருந்து எங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க.
சார், இப்போ ஒரு இல்ல இல்ல அது என்ன டீல் அவங்களுக்குள்ள பேசுனாங்க நமக்கு தெரியாது. பட் வந்து இதே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இதே இபிஎஸ் பத்தி இதே அண்ணன் டிடி அவர்கள் என்னென்னலாம் விமர்சனம் பண்ணாரு, இதே பாஜக அரசை பத்தி என்னென்னலாம் விமர்சனம் பண்ணாரு. இப்படி எல்லாத்தையுமே மக்கள் உடனே மறந்துடுவாருன்னு நினைக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் யார் ஒருவர் மக்களை முட்டாள் என்று நினைக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த உலகத்தினுடைய அடிமுட்டாள் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இது சந்தர்ப்பத்துக்காக, ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக, ஏதோ ஒரு சூழ்நிலை கைதியாகத்தான் இன்றைக்கு அண்ணன் டிடி அவர்கள் இன்றைக்கு யார் வந்தாலும் பரவாயில்லை, இபிஎஸ்ஐ தமிழகத்துடைய முதல்வராக வரவிட மாட்டேன், அவர் சின்னம்மாவுக்கு செய்த துரோகத்திற்கு அவர் பதில் சொல்ல வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட உறுப்பினர்களுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும் என்றாலும் எவ்வளவோ குற்றச்சாட்டுகளை சொன்னவர் இன்றைக்கு ஒன்றுமே இல்லை, பங்காளி சண்டை, பகையாளி சண்டை, வெங்காய சண்டை என்று பேசுவது என்பது மிகவும் வியப்பாகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. தமிழகத்தினுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இருக்கும் வரை இந்த மண்ணிலே அவர்கள் கால் ஊன்ற முடியாது. நாளை வரக்கூடிய காலங்களில் காளை மாடு கூட கன்று போடலாம், ஆனால் இந்த பிஜேபி தமிழகத்திலே கால் ஊன்றாது. இது என்னுடைய கருத்து.
சாத்தூர் தொகுதியில நீங்க போட்டியிட போறா சொல்றாங்களே, எல்லாரும் சொல்றாங்க.
இல்ல, அது எனக்கு தெரியாது. அது வந்து அது அதெல்லாம் வந்து அது யாராளுக்கு ஏதாவது யூகங்கள் அவங்கவுங்க ஒன்று ஒன்று கதை சொல்லுவாங்க. அதனால நீங்க அந்த கதைகள் இல்லை. இது முறைப்படி தளபதி அவர்கள் எப்பொழுது அழைக்கணுமோ அந்த நேரங்கள் அழைத்து அதற்கான அதிகாரப்பூர்வமான அவர்களை தெளிவு வெளியிடுவாங்க. நன்றி.